Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திமுகவை யார் பழித்து பேசினாலும் அவர்களுக்குள் குடும்ப சண்டை வரும், அடிதடி நடக்கும். திமுக ஒரு வித்தியாசமான கட்சி. திமுகவை கேவலப்படுத்தலாம் என ஏதேதோ சதி செய்கின்றனர். எங்கு எது நடந்தாலும் அதை திமுக மீது பழி போடுகின்றார்கள் என குடியாத்தம் பொதுக்கூட்டத்தில் ஆர் எஸ் பாரதி பேச்சு தெரிவித்துள்ளார்.
இருபது பேரை நியமிச்சார். அந்த இருபது பேர்ல இந்த ஒரு பொண்ணு ஒண்ணா, அது கலைஞருக்கே தெரியாது. ஆனால் நன்றி உணர்ச்சியோடு அந்த பொண்ணு சொல்லுச்சு. அப்ப சொன்னார், இதாயா பெண் உள்ளம் என்பது. செய்த நன்றியை எவெல்லாம் இவெல்லாம் போறான் பார், இவெல்லாம் என்ன அமைதியாக இருக்கும். ஆக அண்ணா என்ன செய்வாராம், முக்கியமான முடிவுகளை எடுப்பதென்றால் கட்சி தலைவர் சம்பத்
பத்து வருஷம் நாங்க ஆட்சியில் இருந்தோம். பத்து கோடி ரூபாய்க்கு குடியாத்தத்துக்கு குடி தண்ணீர் கொடுத்தோம். கேளுங்க, நாங்க குடியாத்துக்கு என்ன பண்ணோம்? மீச வச்சு ஆம்பளையாக இருந்தால் ஹாஸ்பிட்டல் கட்டணும்னா சொல்ல முடியாது. எந்த ஒரு திட்டத்தையும் அதிமுக பத்து வருஷமா நாடகத்தை விட்டுட்டா நாளைக்கு என்ன நடந்தது தெரியாதுன்னு. ஞாயிற்றுக்கிழமை எந்த நாடகமும் கிடையாது. போட்ட தேஞ்சு போன ரெக்கார்டு ஒரே ஏன் போட்டோம் தெரியுமா? உங்க தாய் குலங்களுக்காகவே ஞாயிற்றுக்கிழமை மீட்டிங் போட்டுக்கிறோம். ஏன்னா ஆத்துல தண்ணி வந்து முடியுமாக்கா பெரிய ரோடு, லைட்டு, வாக்கிங் போறாங்க. இன்னைக்கு கங்கையம்மன் கோயில் பக்கத்துல ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் நாங்க தட்ட சொல்றேன்னு சொன்னா, ஒரு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவன் ஒரு வகுப்பாசிரியருக்கு தெரியும் எப்படின்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய சவுந்தரராஜன் உள்ளிட்ட மேடையில அமர்ந்திருக்க கீழே அமர்ந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் திமுக அரசின் திட்டங்களை இந்த
தெளிவா சொல்றார். ஆக எடப்பாடி கேட்கிறாரே, இருநூறு இடங்களிலே மு க ஸ்டாலின் எப்படி வெற்றி பெறுவார் என்று கணக்கு கேட்கிறாரே, அவருக்கு நான் கணக்கு கொடுக்கிறேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இருநூத்தி இருபத்தி ரெண்டு இடங்களில் சட்டமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. உங்க தலைவர் பெருந்தன்மையா இருநூறு இடத்துலன்ட்டார். காரணம் இருபத்தி ரெண்டு நீங்க பொறுக்கின்னு போங்கடா, எதிர்கட்சியாவது ஒன்று உட்காரணும், அப்பதான் எங்க ஆளுங்களுக்கு கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. இப்படிதான் எழுபத்தொன்னு நூத்தி எண்பத்தி நாலு ஜெயிச்ச ஒன்னதுனால்தான் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சு போனாரு. எல்லா கேடும் அப்பதான் நடந்தது. ஆகையினால இருநூறு இடங்களிலே என்று இருபத்தி ரெண்டு இடம் உங்களுக்கு போட்டார். நாங்க கணக்குப்படி சொல்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி இருநூறுக்கு மேற்பட்ட இடங்களிலிருந்து நிச்சயமாக வெற்றி பெறும். ஆனா நீ எந்த கணக்கு வச்சு சொல்ற? ஒருத்தர் ரொம்ப குச்சார், என்னை அவமானமா இருக்கிறது மு க ஸ்டாலின் வீட்டுக்கு போகிறது அவமானமா இருக்கிறது, அவர் போய் நான் பார்க்கணுமா? இப்ப சந்தியா சிரிக்கிறது அவர் சிரிப்பு. ஒன்னு தெரிஞ்சுக்க, இது மோசமான கட்சி. இதை பத்தி எவன் பேசினாலும் வாய் விளங்காது, கை கால் விளங்காது, உருப்படாம போடுவான், குடும்பத்துல குழப்பம் வரும், தகராறு வரும், அடிதடி வடி எல்லாம் வரும். இது ஒரு மாதிரியான வித்தியாசமான கட்சி. பேசினார், நாத்து முறா பேசினார், கொழுப்பு ரத்த கொழுப்புல பேசினார். நான் போய் ம க ஸ்டாலின் கிட்ட கேட்கணுமா? அவமானமா இருக்கு, தூக்க மாட்டிக்கோ, நாங்களா வேணான்னு சொன்னோம். இப்போ ஒரு லட்சணம் காரியம் முடிச்சு பாத்தியா? திராவிட முன்னேற்ற கழகத்தை பழித்து பேசாது. அவங்க குடும்ப தகராறு அது எப்படியோ போட்டால் அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. எவன் செத்தா நமக்கு என்ன, எவன் வாழ்ந்தா நமக்கு என்ன? நாம நல்லா இருக்கிறோம், நம்ம கட்சி நல்லா இருக்கு, நம்ம கூட்டணி நல்லா இருக்கு. இந்த இருபத்தி ஒன்பது சதவீதத்துக்குள்ளே தான் புதுசா கட்சி ஆரம்பிச்சவன், ஏற்கனவே இருக்கிறவன், இவெல்லாம் பங்கு போட நினைக்கிறான். நான் கழகத்தோழர்களெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன், இந்த இருபத்தி ஒன்பது சதவீதத்தை மனமாற்றம் பெற்று நம் பக்கம் திருப்பதுதான் இந்த உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளிலே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி என்று சொல்லி தமிழ்நாட்டு மகளிர் மத்தியிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிற குறிப்பாக நம்முடைய தளபதிக்கு, அதற்காகத்தான் அத்தனை திட்டங்களையும் அவருக்காக செய்து கொண்டிருக்கிறார். இதை தாங்கிக் கொள்ள முடியாம ஏதேதோ பேசுகிறார்கள், எதை எதையோ செய்து பார்க்கிறார்கள், திமுகவை கேவலப்படுத்தலாம் என்று நினைக்கிறார்கள். எத்தனை சதிகள், எங்க எது நடந்தாலும் எங்க மேலதான் பழி. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. உள்ளபடியே நாங்கள் பக்கத்துல தலைவரோடு இருந்தா நந்தகுமாருக்கெல்லாம் தெரியும். துடி துடிச்சு போயிட்டார். அவரும் பிள்ளை பெற்றவர், பேரம்பேத்தி எடுத்தவர். அவருடைய பேத்திக்கு அந்த வயசு இருக்கும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த நிகழ்ச்சி நடந்த போது துடி துடித்து போய் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார். ஆனால் அதை வைத்து எடப்பாடி போராட்டம் நடத்துவேன் என்று சொல்கிறாரே, என்ன யோகித்து இருக்கிறதற்கு? இதே பொள்ளாச்சியில நீங்கெல்லாம் அந்த டிவி பார்த்தீங்களா? அந்த தாய்மார்கள்லாம் அந்த குழந்தைங்க அழுகுது டிவியில, அண்ணா என்னை விட்டுருந்தான், அண்ணா என்னை விட்டுருந்தான் கெஞ்சுது. அதே மீறி பதைக்க பதைக்க கற்பழித்து கற்பழித்தார்கள், பாலியல் பலாத்காரம் செய்தார்கள். எடப்பாடி ஆட்சியில் இருக்கிற போது யார்? அதிமுக பிரமுகருடைய புள்ள, அவனுடைய சொந்தக்காரன் நடவடிக்கை எடுத்தாரா அதிமுகவில் இருந்த எடப்பாடி? ஆனால் உடனடியாக இங்கே தளபதி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஒரு மணி நேரத்தில் அக்யூஸ்ட் கொடுத்தார்.
அண்ணா பல்கலைக்கழகம் என்பது யாருடையது? இதை முதல்ல புரிஞ்சுனா தான் நான் சொன்னேன். என்னுடைய தொண்டை கெட்டதுக்கே காரணம் நேற்று பூரா ஒரு இருபது டிவிக்கு இன்டர்வியூ கொடுத்தோம் தனித்தனியா. காரணம் பத்திரிகை. அதுல இன்னொரு அறிவாளி ஒருத்தர் லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்துட்டார். அரிமேதை அவர். எல்லாருக்கும் மண்டையில மூளை இருந்தால் உங்க உடம்பெல்லாம் மூளை. அப்பேற்பட்ட அருகிய உலக மேதை ஒருத்தர் வந்தார். அவர் வந்த உடனே சாட்டை ஏற்றினார். நான் இனிமேல் செருப்பே போட மாட்டேன். நான் கூட செருப்பாலே அடிச்சுக்கோ, அதை பத்தி கூட எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் என்ன நடந்ததுன்னு மக்களுக்கு சொல்லணுமா இல்லையா? அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே இருக்கிற college of engineering, Guindy engineering college என்பது முழுக்க முழுக்க அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய நிர்வாகத்துக்கு உட்பட்டது. அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வைஸ் சான்சலரை இதுவரையிலும் கவர்னர் நியமிக்கிறார். எத்தனை முறை சீஃப் மினிஸ்டருக்கு வழக்கு கூட போட்டிருக்கு சுப்ரீம் கோர்ட்டில், இன்னும் போடல. அந்த வைஸ் சான்சலர் தான் ரிஜிஸ்ட்ராரை நியமிக்கணும். அந்த ரிஜிஸ்ட்ரார் தான் அந்த டீன் டீன் இன்னொருத்தர் நியமிக்கணும். அந்த டீனும் இல்லை. ரெஜிஸ்ட்ரார் நியமிச்சதுல ஊழல். அது மட்டும் இல்ல, கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் ஏறத்தாழ நூறு ஏக்கர் பரப்புள்ள உள்ள ஒரு இடம். இந்த பிரிட்டிஷ்காரன் காலத்திலிருந்து தனியாக ஒரு ஸ்குவாடுன்னே சொல்லுவாங்க. அதாவது போலீஸ் பெட்ரோலிங் வேன் இருக்குல்ல, அதே மாதிரி காலேஜ் கேம்பஸ்குள்ள சுத்துறதுக்கு ஒரு ஸ்குவாட் வேன் இருக்கும். அதுக்கு ஒரு வாட்ச் அண்ட் வார்டு இருப்பார், செக்யூரிட்டி. அந்த செக்யூரிட்டி ஆபீசரின் கீழ் அவர்கள் பணியாற்றுவார்கள். டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த ஸ்குவாட் வண்டி அந்த கேம்பஸே சுத்தி சுத்தி வரும். காரணம், லேடிஸ் ஹாஸ்டல் இருக்கு, ஸ்டாஃப் குவார்டர்ஸ் இருக்கு. அப்துல் கலாமே அங்கதான் தங்கியிருந்தார். மிகப்பெரிய கேம்பஸ், மிகப்பெரிய சொத்து. அதை பாதுகாப்பதற்கென்று காவல்துறை இருக்கணும். ஏறத்தாழ எழுபது சிசிடிவி கேமரா இருக்கணும். இத்தனையும் இவருடைய இந்த வேனே அங்க இந்த ஸ்குவாட் வண்டியே எங்க போச்சுன்னு தெரியல. கேட்டா இவனை கேட்டா அவனை கேளுன்றான், அவனை கேட்டா இவனை கேளுன்றான். காரணம், காவல்துறையோ மற்றவர்களோ கேம்பஸ்குள்ளே நுழைய முடியாது. வைஸ் சான்சலருடைய பர்மிஷன் இல்லாம போலீஸே உள்ளே நுழைய முடியாது. ஏதாவது சம்பவம் நடந்தா கூட வைஸ் சான்சலரோ டீன் தான் டீனோ தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அப்பதான் போலீஸே உள்ள வரும். அந்த காவல்துறை இவர்கள் நியமித்த செக்யூரிட்டி இல்லை. காரணம், செக்யூரிட்டியே கிடையாது.
ஏன் இல்லைன்னா பெரிய ஊழல். இதுக்கெல்லாம் தலைமை தாங்கிறவர் யாருன்னா வைஸ் சான்சலர். அந்த வைஸ் சான்சலர் பதவி இல்லை, கவர்னர் நியமிக்கல. நான் நேற்று முன்தினம் இன்டர்வியூ கொடுத்தோன்னு இன்னைக்கு போய் கவர்னர் மைதானத்தை சுத்தி பார்க்கிறார். கோழி திருடி கூட கொலாவரான்னு ஒரு பழமொழி சொல்லுவான். அதுபோல எல்லாம் நடந்துட்ட பிறகு இவர் போய் பார்க்கிறார். நான் முழு முதல் காரணமே தமிழ்நாடு பூராவும் பல்கலைக்கழகங்களிலே நீ வைஸ் சான்சலர் நியமிக்கல. ஆக இந்த ஆட்சிக்கு எப்படியேனும் ஒரு கெட்ட பெயரை உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு ஒரு சதி கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் யார் எதை செய்தாலும் நான் கழக தோழருக்கு மிக பணிவோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மக்கள் மிக நன்றாக இருக்கிறார்கள். அண்மையிலே ஒரு சர்வே எடுத்து